சுடுகாட்டில் பிணங்கலை பின்னும் பாட்டேரியை பாணலாம் வாருங்கள் ஒரு நாள் பரமசிவனும் பார்வதியும் எப்போதும் போல் பரமசிவன் சீக்கிரம் போல் தூங்கிவிட்டார் பரமசிவன் தூங்கிய பிறகு நடு இரவில் எப்போதும் கிளம்புவது போல் பார்வதி கிளம்பிவிட்டாள் அன்று மட்டும் தற்செயலாக அரமசிவன் இருந்து விழித்து கொண்டார் சுற்றும் முற்றும் பார்த்தார் தன் பக்கத்தில் படுத்திருந்த தேடி பார்த்து பார்த்துவிட்டு அரமசிவன் தூங்கி போனார் தன் வேலையை முடித்து கொண்ட பார்வதி ஒன்றும் அறியாதது போல் அரமசிவன் பக்கத்தில் வந்து அடுத்து தூங்கினாள் ஆலையில் எழுந்து அரமசிவன் ராத்திரி எங்கே போனேன் என்று கேட்டார் பார்வதிக்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்திருக்கு எங்கேயும் போகலியே என்று மறைத்தாள் பரமசிவனுக்கு கோபம் வந்தது நான் எழுந்து பார்த்தேன் உன்னை காணவில்லை பொய் சொல்லாது என்றார் கோபமாக பார்வதி சீர்த்து கொண்டு அதுவா எனக்கு தூக்கம் வரவில்லை அதனால் உலாவிட்டு வந்தேன் என்றாள் அதற்கு மேல் அரமசிவன் எதுவும் கேட்கவில்லை மறுநாள் இரவு அரமசிவனுக்கு தூக்கம் வரவில்லை நடு இரவில் பார்வதி என் வேலைக்கு கிளம்பினாள் பார்வதி புறப்படுவதை தெரிந்து கொண்ட அரமசிவன் அவளுக்கு தெரியாமல் பார்வதியின் பின்னாலைக்கு போனார் பார்வதி நேராக சுடுகாட்டுக்கு சென்று விகாரமான ஒருவருக்கு உடைக்க வைத்திருந்த குணங்களை தோல்வி எடுத்து அடித்து நின்றாள் எய்வின் குணங்களை இடுங்கி என்றாள் இதை பார்த்த பரமசிவன் அதிர்ச்சியடைந்தார் இனமும் இதற்குத்தான் வருகிறாய் போயிருக்கிறது என்று உறுதி கொண்ட பரமசிவன் வீடு திரும்பினார் அன்று காலை அவர் பார்வதியை எதுவும் கேட்கவில்லை இயல்பாகவே இருந்துவிட்டார் பார்வதியின் இந்த செயலுக்கு முடிவு கட்ட எண்ணிய பரமசிவன் ஒரு திட்டம் போட்டார் பகல் வேளையில் நேராக சுடுகாட்டுக்கு போகும் வழியில் அகலமாகவும் ஆழமாகவும் ஒரு புலியை வெட்டினார் அதன் மேல் பு தலைகளை போட்டு மூடிவிட்டு வந்துவிட்டார் நள்ளிரவு வந்தது பார்வதி புறப்பட்டாள் நேற்று போலவே இன்றும் பரமசிவன் பார்வதியை பின்தொடர்ந்தார் மிகவும் ஆர்வத்தோடு போன பார்வதிக்கு வழியில் புலி இருப்பது தெரியவில்லை புலிக்குள் விழுந்து பார்வதி பின்னாலேயே தொடர்ந்து சென்ற பரமசிவன் புலியில் இருக்கும் பார்வதியை பார்த்தார் பார்வதிக்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை தன்னுடைய சுயரூபம் தெரிந்துவிட்டதே என்று அச்சம் என்னை மன்னிச்சிடுங்கள் எனக்கு துணம் தின்னும் ஆசை வந்துவிட்டதால் சுடுகாட்டுக்கு வருவேன் உங்களுக்கு தெரிந்தால் சுற்றுநீர்கள் என்பதால் நீங்கள் தூக்கிய பிறகு வந்து கொண்டுள்ளேன் நீ அப்படி செய்ய மாட்டேன் என்று பார்வதி சொன்னாள் உன்னை அப்படியே என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது உன்னிடம் உள்ள இந்த ராட்சத குணத்தை விட்டுவிட்டு வந்தால் ஏற்றுக்கொள்கிறேன் என்றார் பரமசிவன் அப்படியே செய்கிறேன் இந்த குழியிலேயே என்னுடைய மற்றொரு உருவை விட்டு வருகிறேன் என்னை வணங்குபவர்களுக்கு இனி நன்மைகள் செய்வேன் என்று பார்வதி உறுதியளித்ததும் பார்வதியை வெளியே எழுப்பினார் பார்வதி வெளியே வந்ததும் அந்த குழியை மூடினார் பரமசிவன் இன்றும் உதயுண்ட பார்வதியின் சக்தியான காட்டேரி பூமிக்கு அடியில் இருப்பதாக நம்புகின்றனர் காட்டேரி அம்மன் காவல் தெய்வமாக வழிபட்டு வருகின்றாள் சிலருக்கு குல தெய்வமாகவும் இருக்கின்றாள்